மானம் மரியாதையெல்லாம் போச்சு இவளால். எவ்வளோ கௌரவமாக இருந்தால் தலை நிமிர்ந்து நடந்தா இப்போ அதுவும் இல்லை. சி விரட்டுக்கு உண்டாக்கி. ஏய் எங்கே ஓடு வரா நீல் இங்கே வா. இவ்வளோ நேரம் அங்கே ஊர் சுற்றி போடு வரேன் நீ சொல்லு.
இல்லையப்பா, நான் வகுப்பு தான் போயிட்டு வரேன். இப்பதான் வகுப்பு முடிஞ்சது.
நீ சும்மா சொல்லாத சரியோ? எனக்கு தெரியும் நீ எங்கே ஓடு வரேன்ட்டு. நீ வகுப்பு கண்டா இப்படி பயந்தோன்னு நிற்க மாட்டே.
இல்லையப்பா, நான் வகுப்பு தான் போனேன்.
திரும்பவும் போய் சொல்லாத சரியோ? நீ எங்கே ஓடு வரேன்ட்டு எனக்கு தெரியும். உள்ளே உள்ள உள்ளே போ. எனக்கு தெரியாமல் வெளியில் போகக்கூடாது, உள்ளே இரு சரியா? உன்னை என்று அக்கான மகனை தான் அனுப்புறது, அது மட்டும் வெளியில் போகக்கூடாது எனக்கு தெரியாமல். எனக்கு காதல் கீதலாண்டா அங்கே எங்கேன்னு தெரிஞ்சேன்டா வெளுத்து போடும் உனக்கு.
நீங்களும் பொங்கல் வாங்கினீங்களோ?
ஓமோம், வாங்கினான் வாங்கினான்.
என்ன எப்ப எங்கோ கல்யாணம் கட்டுவீங்க?
இந்த வருஷத்தோட கேம்பஸ் முடியுது, அதுக்கப்புறம் வீட்டை வந்து கேட்குறேன். தெரியும் தான் அண்ணா படித்து கொண்டு இருக்கும்போது பிடிச்சி கொண்டு போனவங்க இன்னும் விடையில. அம்மாவுக்கும் இதே யோசனை தான், இப்போ சரி வராது.
கோயில் நல்லா இருக்குதல்லே, கனநாளை பிறகு வந்த நான்.
ஓமோம், நானும் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வாரேன் நான் உங்களை பார்ப்போம்னு சொல்லி. ஆனால் நீங்கள் தான் இந்த கோயில் பக்கமே வாரையில.
என்னையே நீங்கள் பார்க்கணும்?
இல்லை, சும்மா பழகலாமன்று தான்.
சரி சரி, வேலைக்கு கதையுங்கோ. என்னை கைவிட்டுட மாட்டீங்கள் தானே?
விசற்கதை கதைக்காத, என்ற உலகமே நீ தான். உன்னை நான் கைவிட்டுருவணும். என்ன இது முகத்தில் காயம்?
அது ஒன்றுமில்லை. அப்பா தான் எனக்கு இப்படி போட்டு அடிச்சவர். அவருக்கு நாங்கள் காதலிக்கிறது தெரிஞ்சிட்டு அவற்றை அக்காண்ட மகனுக்கு என்னை கட்டி கொடுக்க போறாராம்.
உலகமே அழிஞ்சாலும் உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். இதை யாராலையும் மாற்ற இயலாது.
அடி மாலினி.
கெதியா போவோம்பா, பேச போறான்.
கவிதை எழுதுகிற நேரம் பார்த்து கரண்ட் வேற போச்சுது. சரி, செய்தியை கேட்போம்.
முக்கிய செய்திகள். இன்று இரவு பத்து மணி முதல் நாளை காலை பத்து மணி வரை அரசு அவசர கால தடை சட்டத்தை பிறப்பித்துள்ளது. இதேவேளை இந்த அவசர கால தடை சட்டம் நாளை காலை பத்து மணி வரை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாரும் அத்துமீறி வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என்றும் மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
டேய் தம்பி டேய், அக்கம்மாட்டையெல்லாம் போய் தேடி போட்டு வாரன். காணிக்க இந்த என்ன செய்கிற படிக்காமல்?
இல்லையண்ணா, நான் படிப்ப வேண்டாம் வந்தேன். நான் அங்கே ஒரு சத்தமாக கிடந்தது. ஏஎல் எக்ஸாம் வேறு வருதல்லோ, அதான் இங்கே கொட்டிலுக்கேண்டா வெளிச்சத்தம் கேட்காதல்லோ, அதான் இங்கே வந்தேன் நான்.
சரி சரி தம்பி, சங்கரனை விட்ட துள்ளாம துள்ளும் படம் போட போகிறாங்க. வியேண்ட டெக்கெல்லாம் வாடகைக்கு எடுத்துட்டாங்க.
இதை வான்மதி அக்கா கொடுக்க சொன்னோம் அவங்கள்ட்ட.
சரி சரி தம்பி, அண்ணா சின்ன அலுவலாக வெளியில் போயிட்டு வரேன். படத்துக்கு வேலைக்கு வந்து சேரு. சரி
அண்ணா, பத்து மணிக்கு பிறகு ரவுண்ட் அப்னு சொல்லி சொன்னவங்க நீ வேலைக்கு வந்து சேரு. என்ன கவனமே.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென, பூத்து பூத்து புன்னகை சேர்த்து வைப்பேன் நீ வருவாயென.
ஆ செல்வமண்ணே.
ஆ விமல், வா வா. எங்கேடா கண்ணா அவனை காணையில?
எங்கே செல்வமண்ணே, எனக்கு கேம்பஸ், தம்பிக்கு பள்ளிக்கிடம், வர்றதுக்கு நேரம் இல்லை.
என்னடா எத்தனை நாள் இங்கே காணையில், இந்த பக்கம் வாரதும் இல்லை. என்னடா ஊரில் அங்கே ரவுண்டாக போடா.
சரி வந்துட்டியடா. என்ன மாதிரி நல்ல புது பாடலாம் வந்திருக்கடா. இங்கே இவெல்லாம் இப்போ வந்த புது படம்டா, நல்ல பாட்டு வந்திருக்கு.
இல்லை செல்வம் அண்ணன், தம்பி இவ்வளோ நாளும் கிட்லிஸ் பாட்டு தான் கேட்டு கொண்டு இருந்தவன். இப்போ ஏதோ புதுசாக ஒரு படம் வந்திருக்கான்.
ஆ படையப்பா.
அந்த படத்துல இருந்து வெற்றி கொடி கட்டு பாட்டு எழுதி கொடுத்துருவோம்.
அண்ணன், நான் படையப்பா பாட்டு மட்டும் ஏற்ற வரையில, அதோட சேர்த்து இன்னொரு பாட்டு மட்டும் ஏற்ற வந்தேன் நான்.
என்ன பாட்டு?
சரி சரி சந்தோஷ், என்னடா உனக்கு என்ன பாட்டு வேணுமாடா? அண்ணா அடிச்சு தரலாம்டா.
இல்லை செல்வம் அண்ணன், நீங்கள் எனக்கு படையப்பா பாட்டு ஏற்றி தாங்க.
ஒரு மணி நேரம் கழிச்சு வாடா.
சரி செல்வம் அண்ணன், இந்தாங்க.
வாரண்ணே. செல்வனே பாட்டை போடு செல்வனே.
ம்
அடிவான்மதி என் பார்வதி, காதலி கண் பாரடி.
செல்வனே தம்பிக்கு ஒருக்கா பாட்டை ஏற்றி அனுப்பி விடுங்க. நான் சின்ன போய்.
சரி, உனக்கு வாழ்க்காடா, நீ வாழு வாழு.
சரி சரி, நீ வாழு வாழு.
சரி அண்ணாடா, என்ன வெக்கப்படுற? வெக்கப்படா சொல்கிறோம்.
என்னண்டா செல்வம் அண்ணன், இந்த படையப்பா பாட்டோட சேர்த்து இன்னும் ஒரு பாட்டு ஒன்று அடிக்கணும்.
என்ன பாட்டுடா?
காதலர் தினத்தில் குணாலன்னு சொல்லி ஒருத்தர் நடித்தோன்னு இல்லை, அந்த படத்தில் வந்து காதலன் தேர்வு எழுதி பாட்டு அடிக்கணும்.
சரி சரி, ஏதோ தேர் வளர்கிற. சரி சொல்கிறா.
எனக்கு ஒருக்கா அந்த பாட்டையும் அடித்து தருவீங்களே?
என்னடா தம்பிக்கு இல்லாத கட்டாயம்டா.
இந்த விஷயம் அன்னைக்கு தெரியக்கூடாது முக்கியமாக.
ஜே ஜே அவனும் சொல்ல மாட்டேன்டா.
பிறகு அன்னைக்கு தெரிஞ்சால் எனக்கு பிரச்சனையாக போடும்.
தெரியும் தானே உன்னை பற்றி. கொண்டான ஊரில் பெரிய டவரிடா.
நன்றி அண்ணன். அப்போ நான் போட்டு வரேன் என்ன?
காதலெனும் தேர்வழுதி காத்திருந்த மாணவன் நான், காதலெனும்.
மருமகன் மருமகன் என்ன மருமகன் தனியாக யோசிக்கிறீங்க?
ஓ மாமா, ஒன்று இருங்க இருங்க
ஓ இருக்கிறேன் மருமகன், வாங்க. என்ன சும்மா இருக்கிறீங்களோ?
ஓ மாமா, எங்கே போனீங்க?
சும்மா அப்படி உங்க இந்த சின்னத்தோட போனான் பக்கத்தில்.
ரெண்டு மூணு நாள் ஆளே காணையில். ஆ
அப்போ மருமகன் உங்களை தலை கருப்பு தெரிஞ்சு வந்து பார்த்துட்டு போகும்போது வந்தேன். என்ன கடுமையாக யோசிக்கிறீர்கள்?
இப்போ யோசிக்கிறத பார்த்தா கண்ணுக்கு மின்னல் மின்னுறாங்க, என்ன மின்னல்னு தெரியல. மருமகன் சும்மா அன்றைய மருமகன், நான் அவங்க ஏதோ கப்பல் கவுண்ட மாதிரி கடுமையாக யோசனை இருக்கிற மருமகன், என்ன பிரச்சனைன்னு தெரியல. மாமா கொண்டே முறைக்கான்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை மாமா, சும்மா வந்தேன்.
மருமகன் மாமாவுக்கு போய் சொல்லாங்க மருமகன், எல்லாம் தெரிஞ்சா மருமகன் வந்துருக்க மாமா. மாமா அந்த காலம் பார்க்காத காதலை நான் நான் சுத்த சுத்த இப்போ நீங்கள் சுத்துவீங்க.
மாமா உங்களுக்கு லவ்வோ என்ன சொல்றீங்க?
என்ன மருமகன் நீங்கள் சொல்றீங்க? அத்தையை கூப்பிட்டு கேளு, கேட்டு பாருங்க அத்தை இந்த லவ் எல்லாம் என்ன உலகாத லவ் அது. ஆமாம், பின்னால் முன்னால் அடிகள் இடிகள் வாங்கி அந்த லவ் வந்து
மாமா நான் காதலிக்கிற விஷயம் உங்களுக்கு என்னன்னு தெரியும்?
நீங்கள் காதலிக்கிறேன் தெரிஞ்சாம தான் மருமகன் இந்த டயரியை நான் உங்களோட பிறந்தாலும் பெருசாக இருந்தேன். இந்த டயரியில் எல்லாத்தையும் கொட்டி வைங்க. உங்களை லவ்வில் என்னென்ன வருதோ, எங்கே போதிகள் எங்கே எல்லாம் கொட்டி வைங்க. அப்போ தான் நீங்கள் இந்த லவ்வில் ஜெயிப்பீங்க மருமகன்.
ரொம்ப நன்றி மாமா.
சரி மருமகன், சரி சரி, நாங்கள் சந்தோஷமா இருங்கோ. மாமா போட்டு வாங்க, நாங்கள் ட்ரைனிங் படம் போடுவோம் செல்வாரத்தில் அத்தையை கூட்டிகிட்டு போகணும். நீங்கள் லவ்வில் உங்களோட காதலில் ஜெயிக்கிற வழியை பாருங்க. என்ன பிரச்சனைடா மாமா சொல்லிடுங்க, மாமா வருவார் முதலாவது. சரிதானே?
சரி மாமா.
போட்டு வாங்க. ஓகே, கவனம். சரி சரி.
சரி மாமா.
அடே, உன்னை எங்கே எல்லாம் தேடுறது? இங்கே இருந்து என்ன செய்கிற நீ?
இல்லை மச்சான், எனக்கு அங்கே இருக்கவே கஷ்டமாக இருந்தது, அதான்.
அடே, நீ என்ன இந்த கெசட்டை கொடுக்கலையே?
அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ பிடிக்கலன்னு சொல்லி கூட தெரியலை. இப்போ நான் இதை கொடுத்து அவளை என்னை வெறுத்துட்டான்டா என் மனசில் இது தாங்க இயலாது மச்சான்.
அடே மச்சான், நீயும் எத்தனை நாளைக்கு தான் இதே முரளி மாதிரி அவள்கிட்ட உண்ட காதலை சொல்லாமல் இருக்க போற?
இல்லை மச்சான், பயமாக கிடக்கடா உண்மையா.
அடே மச்சான், நான் ஒரு ஐடியா சொல்லட்டா? இந்த கெசட்டை கொண்டே நான் மாலினின்ற நண்பிட்ட கொடுக்குறேன், சரியா?
மச்சான் இது சரியாக வரமன்றியோ? அவள் சம்மதிப்பாளோ அதுக்கு?
மச்சான், இது எந்த பொறுப்பு. இந்த கெசட்டை கொண்டே அவள் கட்டாயம் அவள்கிட்ட கொடுப்பாள்.
மச்சான் ரொம்ப நன்றி மச்சான்.
அடே மச்சான், நேரம் ஆறாக போகுது, ஒளியும் ஒளியும் போட போகிறாங்க, கெதியா போவோம் நாங்கள்.
சரி சரி வா வா.
என்ன வர சொல்லி போட்டு பேசாம இருக்கிறீங்க? கெதியா சொல்லுங்க, நேரம் போகுது, வீட்டை தேட போயினேன்.
எப்படி தொடங்குறதுண்டு தெரியாமல் இருக்குது. நான் தந்த கெசட்டை கேட்ட நீங்களோ?
ஓமோம், கேட்டு நான் கேட்டு நான் அதிலேயும் அந்த வெற்றி கொடி கட்டு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் சும்மா சொன்னேன் நான். அதிலேயும் அந்த காதல் எனும் தேர்வெழுதி அந்த பாட்டு எனக்கு பிடிச்சிருந்தது.
முடிவாக என்ன சொல்ல வாரீங்கள்? என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லை பிடிக்கலையோ?
நான் இந்த முடிவை வாயால சொல்ல விரும்பல. இந்த முடிவை இந்த கெசட்ல சொல்லியிருக்கிறேன்.
எத்தனை பொண்ணுக வந்தாக என்ன இடுப்புல சொருக பார்த்தாக, முந்தானையில் நீங்க தான் முடிஞ்சீக. பொம்பள உசுறு போக போக.